கடந்த தொகுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலை பற்றியும் அதன் முடிவுகளை பற்றியும் அமைச்சர்களை பற்றியும் விரிவாக கண்டோம். இந்த தொகுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலை பற்றியும் அதில் வெற்றி பெற்றவர்களை பற்றியும் அமைச்சரவையில் இடம்பெற்ற மந்திரிகளை பற்றியும் காண்போம் நேயர்களே. தமிழகத்தில் நடைபெற்ற ஏழாவது சட்டமன்ற தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் நடக்க வேண்டியவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடத்தப்பட்டது. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னரேயே இந்த சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மத்தியில் ஆட்சியை அமைத்த ஜனதா கட்சி அந்த கட்சியினரிடம் ஏற்பட்ட கருத்து மோதலால் அவர்களாலேயே அந்த ஆட்சி கலைக்கப்பட்டது. இதன் காரணமாக மூன்று ஆண்டுகளிலேயே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் திமுக ஆட்சியை கலைத்த இந்திரா காந்தியே பின்னர் திமுகவுடன் கூட்டணி அமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். எமர்ஜென்சி காலங்களில் நடந்த கசப்பான அனுபவங்களுக்கு மக்கள் மத்தியில் இந்திரா காந்தி பகிரங்கமாக வருத்தத்தை தெரிவித்தார். இந்த தேர்தலில் காங்கிரசோடு இணைந்த திமுக அதிகப்படியான இடங்களை கைப்பற்றியது. அதாவது தமிழகத்தில் உள்ள மொத்த முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் முப்பத்தி ஏழு இடங்களை இந்திரா காங்கிரஸ் திமுக கூட்டணி கைப்பற்றியது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிவகாசி, கோபிச்செட்டிப்பாளையத்தில் மட்டுமே தன்னுடைய வெற்றியை பதித்தது. மத்தியில் ஆட்சியை கைப்பற்றிய இந்திரா காங்கிரஸ் கருணாநிதியின் பேச்சை கேட்டுக்கொண்டு பதினேழு ரெண்டு எண்பது அன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை கலைத்தது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிக இடங்களை கைப்பற்றிய திமுக காங்கிரஸ் கூட்டணி சட்டசபை தேர்தலிலும் வென்றுவிடலாம் என நினைத்து தேர்தலில் இறங்கியது. மே இருபத்தி எட்டில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் திரு எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய அதிமுகவோடு இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் குமரி அனந்தனின் காக்கா தேக்கா கட்சியும் ஃபார்வேர்டு பிளாக்கும் நெடுமாறனின் தமிழ்நாடு காமராஜர் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து போட்டியிட்டன. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசோடு இணைந்து தேர்தலை சந்தித்தது. இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது திரு எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தின் அனைத்து இடங்களுக்கும் சென்று பிரச்சாரத்தை மேற்கொண்டார். எந்த தவறுமே செய்யாத தனது ஆட்சியை கலைத்து விட்டார்கள், நான் என்ன தவறு செய்தேன் என மக்களிடம் வினா எழுப்பி அதற்கான பரிகாரத்தை நீங்கள்தான் தர வேண்டும் என்று மனமுருக பேசினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். எதிரணியில் திமுகவும் காங்கிரசும் சரிபாதி இடங்களை பகிர்ந்து கொண்டு தேர்தலில் நின்றன. எம்ஜிஆரின் பேச்சை கேட்ட மக்களும் அவருக்கு சாதகமாகவே மே இருபத்தி எட்டில் நடைபெற்ற தேர்தலின் தீர்ப்பை வழங்கினர். மே இருபத்தி எட்டில் நடைபெற்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றியை ஈட்டியது. நூத்தி எழுபத்தி ஏழு தொகுதிகளில் போட்டியிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகளை கைப்பற்றியது. அதிமுகவோடு கூட்டணி அமைத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பதினோரு இடங்களிலும், இந்திய கம்யூனிஸ்ட் ஒன்பது இடங்களிலும், குமரி அனந்தனின் காக்கா தேக்கா ஆறு இடங்களிலும், ஃபார்வர்ட் பிளாக் ஒரு இடத்திலும் வெற்றியை பெற்றன. திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும், இந்திரா காங்கிரஸ் முப்பத்தி ஒரு தொகுதிகளிலும், சுயேட்சை வேட்பாளர் ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றனர். ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்று மீண்டும் தமிழக முதல்வராக மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெற்றி பெற்ற திரு எம்ஜிஆர் அவர்கள் தனது மந்திரி சபையில் முதலில் பதினெட்டு மந்திரிகளை அமைச்சராக உருவாக்கினார். அதன்பின் நிர்வாக நலனுக்காக மீண்டும் ஏழு அமைச்சர்களை தனது மந்திரி சபையில் உருவாக்கினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். இனி எம்ஜிஆரின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மந்திரி சபையில் இடம்பெற்ற அமைச்சர்களை பற்றி காண்போம் நேயர்களே. இந்த தேர்தலில் திரு எம்ஜிஆர் அவர்கள் மதுரையில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். முதல்வராக திரு எம்ஜிஆர் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அவரை தொடர்ந்து நிதி அமைச்சராக நாவலர் நெடுஞ்செழியன் தனது பதவியை ஏற்றுக்கொண்டார். எம்ஜிஆர் மந்திரி சபையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு மின்சாரத்துறையும், கே ஏ கிருஷ்ணசாமி அவர்களுக்கு பால்வளத்துறையும், ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கு அறநிலையத்துறையும், கோவையைச் சேர்ந்த சி அரங்கநாயகத்திற்கு கல்வித்துறையும், டாக்டர் கே காளிமுத்து அவர்களுக்கு விவசாயத்துறையும், சி பொன்னையனுக்கு சட்டத்துறையும், பி குழந்தைவேலுக்கு சத்துணவுத்துறையும், எஸ் ராகவானந்தம் அவர்களுக்கு குடிநீர் மற்றும் லேபர் துறையும் சேர்த்து வழங்கப்பட்டன. சுகாதாரத்துறை அமைச்சராக டாக்டர் எச் வி ஹெண்டே அவர்கள் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். ஈரோடு எஸ் முத்துசாமிக்கு போக்குவரத்து துறை வழங்கப்பட்டது. கைத்தறி மற்றும் வணிக வரித்துறை திருநாவுக்கரசுக்கு ஒதுக்கப்பட்டது. எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துறை ஒதுக்கப்பட்டது. எம் விஜயசாரதி அவர்கள் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். உள்ளாட்சித்துறை அமைச்சராக திருச்சி ஆர் சவுந்தரராஜன் பொறுப்பேற்றுக் கொண்டார். எஸ் ஆர் ராதாவுக்கு பொதுப்பணித்துறையும், எம் ஆர் கோவிந்தன் அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும், திருமதி கோமதி சீனிவாசனுக்கு சமூக நலத்துறையும், திருமதி விஜயலட்சுமி பழனிசாமிக்கு கதர் துறையும் ஒதுக்கப்பட்டது. ஒய் எஸ் எம் யூசுப்புக்கு கூட்டுறவுத்துறை வழங்கப்பட்டது. ஆர் அருணாசலம் தொழில்துறை அமைச்சராகவும், கே கலைமணி மீன்வளத்துறை மந்திரியாகவும், டி வீராசாமி உணவு அமைச்சராகவும், K K S S R Ramachandran கூட்டுறவு துறை அமைச்சராகவும் பதவியை ஏற்றுக்கொண்டனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக எண்பதாம் ஆண்டு மந்திரி சபையில் சபாநாயகராக திரு கே ராஜாராம் பொறுப்பேற்றுக் கொண்டார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மந்திரி சபையில் திரு எம்ஜிஆர் தலைமையில் இருபத்தி நான்கு மந்திரிகள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் அவர்கள் தனது ஆட்சியின் போது பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். அதனால்தான் அவரது கடைசி காலம் வரை மக்கள் அவருக்காகவே இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தனர். இனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலை பற்றியும் அதில் வெற்றி பெற்றவர்களை பற்றியும் அடுத்த தொகுப்பில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.